திமுகவில் முக்கிய அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி தன் மீது இருக்கக்கூடிய ஊழல் வழக்கிற்கு இன்று நீதிபதி அல்லி அவர்கள் இடத்துல நேரில் ஆஜராக இருக்கிறார். இதுவரை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு 21வது முறையாக நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டு இருக்கு. மேலும் நீதிமன்ற காவல் ஆனது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இன்றுடன் முடிவு அடைகிறதுங்க. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இந்த வழக்கில் இருந்து விடுதலை கொடுக்கப்படுமா அல்லது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இன்று குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டு மேலும் நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்படுமா அப்படின்ற விசாரணை இன்று நடைபெற உள்ளதுங்க. ஸோ செந்தில் பாலாஜி மற்றும் முக்கிய தகவல்களை அரசியல் வட்டாரங்களிலிருந்து வெளியாகக்கூடிய அனைத்து தகவல்களுமே நீங்கள் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்கலாம். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்த அப்டேட்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஆல்ரெடி செந்தில் பாலாஜி அவர்கள் நீதிபதி அல்லி இடத்தில் தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று மேலும் மேலும் இந்த வழக்கை ஒத்திவைக்க வேண்டும் என்றும் நீதிமன்றத்தில் கண்ணீர் மல்க அழுதிருந்தார். செந்தில் பாலாஜி அவர்கள் மனமுடைந்து காணப்பட்டதோடு மேலும் அமலாக்கத்துறையின் மீது பல குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்கி எடுத்து வைத்தார். அமலாக்கத்துறையின் நோக்கம் என்ன? விசாரணை செய்வதால் எப்படியாவது சிறைக்கு அனுப்ப வேண்டும் என்பது அமலாக்கத்துறையின் நோக்கமாகவே இருந்தது. அதற்காகவே இந்த இடத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஆவணங்கள் திருத்தம் செஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு பல குற்றச்சாட்டுகளை செந்தில் பாலாஜி அவர்கள் அடிக்க இருந்த அடுக்கடுக்கு அடுக்கியிருந்தார். மேலும் அவருடைய தம்பி அசோக் அவர்களும் நீதிமன்றத்தில் ஆஜராகலை, 8 மாதம் ஆகியும் அதுவும் அவருக்கு ஒரு சிக்கலாக போனதுங்க. அமலாக்கத்துறை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் இடத்துல அதற்கான பதிலையும் கொடுத்திருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் தொடர்ந்து ஜாமீன் பெறுவதற்காக மட்டுமே குற்றச்சாட்டுகளை எழுப்பி வரும் செந்தில் பாலாஜியுடைய நோக்கம் இங்கு விசாரணைக்கு ஒத்துழைப்பு கிடையாது, அதற்கு மாற்றாக எப்படியாவது ஜாமீன் வழங்க வேண்டும் என்பதே செந்தில் பாலாஜியுடைய நோக்கமாக இருந்ததுங்க. ஸோ இந்த சொல்வது போல எந்த ஒரு ஆவணமும் திருத்தப்படவில்லை. செந்தில் பாலாஜி வீட்டிலிருந்து பெறப்பட்ட அனைத்து ஆவணங்களையுமே கைரேகை நிபுணர்களை வைத்து பரிசோதனை செய்யப்பட்ட பின்பு தான் சென்னை எம்பி மற்றும் எம்எல்ஏக்களின் ஊழல் வழக்கை விசாரணை செய்யக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் இருந்து அந்த ஆவணங்களையும் அங்கே பெற்றோம். அதுவும் உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவின் அடிப்படையில் தான் அந்த ஆவணங்கள் எங்களுக்கு கைக்கு வந்தது என்று அமலாக்கத்துறை ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு திருத்தமும் கொண்டு வரப்படலை. செந்தில் பாலாஜியுடைய வழக்கை திசை திருப்பதற்காக இப்படி பொய்யான குற்றச்சாட்டுகளை கோரிட்டு வராரு.
மேலும் செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்தவரை இந்த வழக்கு தொடங்குவதற்கு முன்பாகவே யார் யாரிடம் லஞ்சம் வாங்கினார், வேலை வாங்கி தருவதாக அவர்களிடம் அதே பணத்தை திருப்பி கொடுத்து இந்த வழக்கை திரும்ப பெற்றுக்கொள்ளுங்கள் என சமாதானமாக போய் பேசியிருந்தார். செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கின் தொடக்கத்திலேயே இந்த மாதிரியான சாட்சிகளை கலக்க முயற்சி செஞ்சார். இந்த மாதிரியான சூழ்நிலையில் செந்தில் பாலாஜி அவர்கள் நீங்கள் வெளியே விடாமல் கண்டிப்பாக வெளியே இருக்கக்கூடிய சாட்சிகள் 100% கலைச்சிருவார். செந்தில் பாலாஜியின் மீது எங்களுக்கு ஒரு துளி கூட நம்பிக்கை கிடையாது என அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜிக்கு எதிராக அனைத்து ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சுருக்காங்க. இதனால் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு இக்கட்டான சுச்சுவேஷனை கொண்டு போகிறதுனால விரைவில் அவருக்கு தண்டனை வழங்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த மாதிரி அரசியல் சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.